அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புதர் பெருமான் அடியேனுக்கு இங்கு உபதேசித்த உபதேசம்: நிர்வாண பேற்றை அடைந்தவன் அழிவதில்லை, வாழுகிறான் என்று புதர் பெருமான் சொல்லுகிறார். நிர்வாண நாட்டிலே அழியாமல் வாழுகிறான் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இப்பொழுதும் அவர் அழியாமல் தானே இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த நிர்வாண நாடு என்கின்ற அந்த வெளிக்குள் வெளி கடந்த, வெளி என்றால் ஆகாயம், சித்தர்கள் பாடுகின்ற வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று அந்த வெளிக்குள் வெளி கடந்த ஆகாயம், பரவெளி என்கின்ற அந்த ஆகாயத்திற்குள் ஆகாயம் என்றெல்லாம் நிறைய ஆகாயங்கள் இருக்கின்றன. அதிலே அந்த அழியாத அந்த நிர்வாண நாடு என்கின்ற அங்கே அழியா பதமாகிய நிர்வாண பேற்றில் இருக்கும் புதர் பெருமானிடம்தான் நான் இந்த பிறவியிலே இந்த உபதேசத்தை பெற்றேன். எப்படி பெற்றீர்கள், ஏதா பெற்றீர்கள் என்றெல்லாம் பச்சையாகலாம் அதிகமாக விளக்க முடியாது. ஆன்மீகத்திலே நம்பிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய நன்மையை தரும். அதே நம்பிக்கையை பிராமணிடம் வைத்தால் உனக்கு அது மோசத்தை தரும். இதுதான் நம்பிக்கை வைத்து கடவுளையும் பார்க்கலாம், பக்தியினால் கடவுளையும் பார்க்கலாம், பக்தியினால் முட்டாளாகவும் ஆகலாம். கடவுளை பார்ப்பதற்கு பயன்படுத்தினால் அந்த பக்தி நன்மையை தரும். செயற்கை அமைப்புகள் கடவுள்களின் பெயரால், புனிதர்களின் பெயரால் பிராமணன் ஏற்படுத்தி வைத்திருக்கும் செயற்கை அமைப்புகளில் சேர்ந்தால் அது உன்னை முட்டாளாக்கி பிராமணனுக்கு விசுவாசமாக இருக்க வைத்து அவன் காட்டுகின்ற ஆளை கொலை செய்வதற்கும் அல்லது கொலை செய்தால் அதை கண்டுகொள்ளாமல் அதை நியாயப்படுத்தி பேசுவதற்கும் இப்படியாக பாவியாக உன்னை மாற்றிவிடும். ஆனால் இந்த காலத்தில் இப்பொழுது தேவைப்படுகிற அறிவுரை இதுதான். பக்தி, நம்பிக்கை, விசுவாசம் இவைகளுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்காது. அதனால் எளிதாக என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்டால், இதே போல பக்தி விசுவாசத்தை ஏற்கனவே எழுதி வைத்தார்கள் அல்லவா, அதைத்தான் சாஸ்திரம் என்று சொல்லி அந்த சாஸ்திரத்திலே இது இருக்கிறதா? அப்ப முதன் முதலாக அந்த சாஸ்திரத்தை எழுதினான்ல, அவன் எந்த ஆதாரத்தை வைத்து எழுதினான்?
கேட்கவே முடியாது. அதனால் இது பெரிய நன்மையை தரும். இந்த பிரிவிலே நான் பிரம்மேந்திரன் என்ற மிகப்பெரிய பிரம்மஞானியிடம் ப்ராஃபிட்டிங் ரிலீஜியன் என்று சொல்லிக் கொடுத்தார். கட்டுப்பாட்டு சமயம் சொல்வதை அப்படியே செய். ஏனென்றால் ஏற்கனவே நிறைய பேர் அவரை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்கின்ற வருத்தம் அவருக்கு இருந்தது. நான் சென்ற பொழுது ஆன்மீகத்திற்கு மீதி பயன்படுத்தி கொண்டார்கள். அவரை வைத்து தன் பசங்களை வெளிநாட்டில் வேலை வாங்குறது, தனக்கே வேலை வாங்குறது, தனக்கு பெரிய பெரிய அதெல்லாம் செய்து கொண்டார்கள். ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை. அப்பொழுதுதான் நான் சென்ற பொழுது நீ ஏன் இதே போல கேள்வி கேட்டு விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லியே நேரம் வீணாகி விடுகிறது, ஆனால் நீ அது மாதிரிலாம் செய்யாத, கட்டுப்பாட்டு சமயம் கண்ணை மூடிக்கொண்டு என் மீது நம்பிக்கை இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு நான் சொல்வதை செய், உனக்கு தேவையான ஆன்மீக அனுபவம் கிடைத்தவுடன் உனக்கு உண்மை புரியும். அப்படிதான் என்னை வளர்த்தார். நானும் அதை செய்தேன், நானும் தேறினேன். இவ்வளவுதான். இதிலே நீங்கள் ஆதாரம் கேட்பதற்கு நிரூபணம் கேட்பதற்கோ எதுவுமே இல்லை. உங்களுக்கு ஆதாரத்தை காட்டி நிரூபணம் காட்டி நிரூபிப்பதற்கு எனக்கும் ஆர்வம் இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா உலகம் ரொம்ப பெரியது. ஒரு சாதாரண ஏழை விவசாயி கூட சட்டென்று பக்தி வந்து சொல்வதில் நம்பிக்கை வைத்து அவன் உயர்ந்து விடுவான். இது ஆன்மீக துறையில் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. பெரிய பெரிய பண்டிதான்னுவான், மகா பண்டிதன், மெகா பண்டிதன், பெரியவாவே பட்டம் கொடுத்தாரு, அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாருலாம் இருப்பான். தவிர அவனுக்கு பிரம்மேந்திர வார்த்தையில சொல்ல போனால் சாஸ்திரத்தை அதிகமாக பேசி அவர்கள் நாக்கு சுட்டு கொண்டார்கள். அதனால் அவர்களுக்கு பிரம்ம ருசி தெரியவில்லை. வாத ருசியில் சென்று வாதம் செய்கிறதுல ஒரு டேஸ்ட் கண்டு அதிலே அவர்கள் அவனுக்கு ஈக்குவலாக இன்னொரு தரப்பான் தீனி போடுறதுக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தவன் தீனி போடணும், நாக்கு சுட்டுக்கொண்டு நான் அவர்களுக்கு பிரம்ம ருசி, அதாவது பிரம்ம ருசி அறிகின்ற அந்த நாக்கு சுட்டுக்கொண்டு பிரம்ம ருசி தெரியாதுன்னு அப்படி வரட்டு பண்டிதர்கள் எவ்வளோ சொல்லிக்கிறார், வரட்டு தவளை பண்டிதர்கள் நிறைய சொல்லியிருக்கிறார். அப்புறம் அதனால் இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தில் இது மாதிரிலாம் ஏமாத்தலாம், உண்மையானவனாக இருப்பான். உண்மையானவனை நீ ஏமாத்துறவன்னு நீ நினைத்தாலே கூட அது பாவம், அதுவும் உண்மைதான். ஏன்னா அதுக்கு அந்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடையாதுன்னு இயேசு பிரான் சொல்றார். அந்த பாவத்தின் இதுவாக ஏமாத்துறவனா உண்மையான நினச்சி அவன்கிட்ட போய் ஏமாறுவ. இது பிறவி தூரம் வேற நடக்கும். இது மாதிரி நிறைய இருக்கிறது ஆன்மீக உண்மையில. அதனால தான் ஆன்மீகத்தை எல்லாரும் ரொம்ப சிக்கலான விஷயம், கத்தி மேல் நடக்கிறது போல ரொம்ப துல்லியமாக இருக்கணும் இப்படிதான் சொல்கிறாங்க, வேறு வழி கிடையாது. அதனால தான் பெரும் புண்ணியம் சேர்ந்தால் மாத்திரம்தான் அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது. நானே குருநாதர் சொல்கிற பயிற்சியெல்லாம் செய்துட்டு சாமி எளிமையாக சொல்கிறாரேன்னு பார்த்தா ஒரு நாள் சொன்னால் உனக்கு எளிதாக இருக்குது, ஏன்னா உனக்கு புண்ணியம் அதிகமாக இருப்பதனால உனக்கு அது சந்தோஷமாக இருக்கிறது, எளிதாக இருக்கிறது, எல்லாருக்கும் அப்படி இருக்காதுன்னு சொன்னார். அப்புறம் தான் ஓஹோ புண்ணிய வித்தியாசத்தால் அப்படி இருக்கும். அப்போ அந்த புண்ணியம் எதால் சேருது, அதை தான் இன்றைய பாடமாக புதர் பெருமான் சொல்கிறார்.
என் பக்கம் அண்டாதுன்னு எல்லாம் பாவம் செய்கிறான். பாவம் அதுன்னா அது பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது, அதெல்லாம் நடைமுறையில், அதெல்லாம் ப்ராக்டிகாலிட்டி, அதெல்லாம் இல்லைன்னா எப்படி அப்புறம் அப்படி இதே மாதிரியே இருந்துங்கன்னு சின்ன சின்னதாக பாவங்களை செய்து கொண்டே போவான். அதனால் அவர் சொல்ல, சிறு சிறு துளியாக சேர்ந்தால் குடம் நிரம்பிவிடும். அதே போல் என் பக்கம் அண்டாது என்று அந்த பாவத்தை சின்ன சின்னதாக செய்து கொண்டே போகிறான். பிறகு பார்த்தா பெரிய குடமே ரூபி பொருள், பெரிய பாவி ஆயிடுறான் அப்படின்ட்டு சொல்கிறார். அதே போல் புண்ணியசாலியம் என் பக்கம் அண்டாது புண்ணியம்னு நம்ம நினைக்க வேணாம், அது அப்செட் ஆக வேணாம் என்றார். அதுவும் சிறு சிறு துளியாக புண்ணியம் சேர்ந்தா குடம் நிரம்பி விடுது போல அது பெரும் புண்ணியனாக உன்னை மாற்றிவிடும். இதுதான் பாடமே. ஏன் புண்ணியமாக இருக்க வேண்டும், ஏன் பாவியாக இருக்கக்கூடாது என்பதுதான் நான் முன்னாடி சொன்ன முன்னுரை. அந்த புண்ணியம் அதிகமாக இருக்கும் பொழுது ஆன்ம சாதகத்தில் இதே பிராமண கம்யூனிட்டி இவ்வளோ மோசமாக இருக்குது சாக்கடையாக. ஆனால் அதில் பார்த்தா என்கிட்ட கரெக்டாக என்னை எடுத்து போய் நடராஜர்கிட்ட எனக்கு குருவை காட்டுங்கள்னு சுற்றினேன். என்னை எடுத்து போய் பிராமண சேர்ந்து பிரம்மேந்திரர்கிட்ட தான் போய் கொண்டு போய் சேர்த்தார் அவர். அவருடைய எடுத்த உடனே அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே வருணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, மணியன் அடிக்கிற கூத்து, எத்தரப்பு மக்களும் இறைவன் பிரிக்கல, சமயவாதிகள் தான் அந்த ஜாதியை பிரித்து அதை நியாயப்படுத்தி கூத்தடிச்சுன்னு இருக்கிறானே தவிர அது கடவுளுக்கு அது சம்மந்தம் இல்லை. இப்படி நடத்தினுக்கிறார் அவர். ஜாதியை தாண்டி மதத்தை தாண்டி அதே மாதிரி எல்லாம் இது புண்ணிய பலனால தான் இல்லையா? அதனால் அப்புறம் அதையும் தானே சொல்லணும். அப்புறம் அவரு பிராமணராக இருக்க தொட்டு சாதாரணமாக பிராமணர் இந்த ராமகிருஷ்ணர் ராமணர்லாம் நம்ம படிக்க தொட்டு அவங்க மேலே ஒரு நல்ல மதிப்புலாம் இருக்கும். அப்புறம் தான் அப்புறம் அவங்க செய்கிற தப்பு எல்லாமே வேறு யாருன்னா பிரச்சனை விட்டு கொடுக்காம ஆர்கியூ பண்ணுறது. அப்புறம் தான் அவர் அதை உடைச்சார் என்கிட்ட, நான் பிராமணர் இருக்க தொட்டு நீ பிராமணரில் கண்ணம் பொண்ணு ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை, பின்னால் உனக்கு புரியும்னு சொன்னார். ஒரு பெரிய ரிலீஃப் இன்றைக்கி அவரு அன்னைக்கு சொல்லி கொடுத்தது பெரிய ரிலீஃப். ஏன்னா பாப்பான்னு தயாராக இருப்பான் பழி போகிறது. அவர் பிராமணர்கிட்ட கத்தால பிராமணை ஒரு சொல்கிற குரு துரோகி போட்ட ஒருத்தன் அம்மாதிரி மோசமாக திடுக்குன்னு எனக்கு படித்த உடனே. ஏன்னா அந்த குரு துரோகின்ற வார்த்தை எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அந்த வார்த்தையை சொல்லி திட்டுறதுன்றது கடை வார்த்தையெல்லாம் திட்டுறதெல்லாம் கூட அது பெரிய விஷயம். பக்கம் என்னடா இந்த மாதிரி போடுறானுங்கன்னு அப்புறம் தான் புரிஞ்சுது ஏன் பிரம்மேந்திர மிகப்பெரிய ஞானி, என்ன பின்னால் இவனுக்கு இந்த நிலை வரும். அதனால் அதை சொல்லி முதல்ல அதை ஸ்டாப் பண்ணார். முதல்ல அந்த பிராமணனை சப்போர்ட் பண்ண நிறுத்து, சப்போர்ட் பண்ணி ஆர்கியூ பண்ணுறதை நிறுத்து, உனக்கு புரியல, உனக்கு போக போனால் புரிய வைக்கிறேன்னு சொல்லி அப்படி கொண்டு வந்தார். சாதியை சம்மட்டி கொண்டாடின்னு சொல்லிட்டு போனார். எவ்வளோ இருக்கிறது. அதனால் அதுக்காக அவருக்கு நான் நன்றி அதை சொல்லணும். இல்லைன்னா அவரு அந்த லாக் வச்சுட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோ, பிராமணன் நானும் என்கிட்ட கத்துறேன்டா அப்படி இருந்தால் நிறைய ஏன் எடுத்து போய் அங்கே சேர்க்க போகிறாரு. அதனால் சரியாக தான் சேர்த்துருக்கார். சரியான மிஷன் அவர். சிவன் என்னை பிறப்பித்தான் சொன்னார். பாரத நாட்டில் சாதி சமயங்களை அழித்து இறைவனை மாத்திரம் இதயத்தின் துடிப்பாக வைக்க சிவன் என்னை பிறப்பித்தான் நிறைய சொல்லிட்டார். அவருடைய இதுவோ என்ன தெரியல, அது பிராமணர்களை நம்பி பிராமண நண்பர்கள்லாம் கூட சேர்த்துனா அவங்கள அதெல்லாம் பரவ விடுவான். அதை ஒன்றுமே அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். எல்லாம் ஜாதியை உடைக்கிறது, சமய இவங்களுடைய சாஸ்திரம், இவங்களுடைய ரிச்சுவல் சட்டத்திட்டம், இதெல்லாம் உடைக்கிறது வருது. அதனால அவன் பண்ண அப்படியே சைலண்ட்டாக அப்படியே வச்சு எல்லாத்தையும் அமைக்க வச்சுட்டு அவ்வளோதான். ஆனால் என்னத்துக்கு கடை தேத்தினார். அதனால் என் மூலமாக ஒன்று ரெண்டு வெளிப்பட்டு கொண்டிருக்குது. அது இதுதான். அதனால் அப்போ வந்து புண்ணியம் இருப்பதனால் அந்த ஆன்ம சாதகம் என்பது ஜாதியை வச்சோ சமயத்தை வைத்தோ எந்த ஒரு தடையும் உனக்கு ஏற்படுத்தாது. அதனால் நீ புண்ணியம் செய்யணும். இதே பாவம் செஞ்சுட்டு இப்போ இவங்களெல்லாம் பார்க்கும்போது தெரியுது இவங்களுக்கு அந்த புண்ணியம்லாம் இல்லாத தொட்டு ஜம்முன்னு என் பக்கம் அண்டாது. இப்போ கூட பார்க்குற அந்த பிராமண பெண்கள் நாயேன் திட்டு போகிறது என்ன டேயின்றது, அதெல்லாம் அந்த பாவம். அது சிறு சிறு துளியாக சேரதில்ல, பெரிய பெரிய துளியாகவே குடம் குடம்பா வச்சு கிடக்குறாங்க. அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. நல்லா தெரியுது அந்த பெரிய அளவில் அந்த பாவம் வேலை செய்யும்போது எவ்வளோ பெரிய ஒரு துன்பத்தை சந்திப்பார்கள், எவ்வளோ பெரிய தண்டனை சந்திப்பார்கள் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு கெட்டு போயிட்டாங்க. நான் இப்போ தான் சொல்கிறது வாழ்க்கை அதுபோல irreversible error has occurred to them. திருத்த முடியாத அளவுக்கு கெட்டு போயிட்ட ஒரு இனமாக இருக்கிற தொட்டு ரொம்ப எச்சரிக்கையாகவே தூரவே வச்சுன்னு. ஏன்னா நான் திருந்த மாட்டேன், அவங்க திருந்தாமல் இருக்கிற அந்த நிலையே தவறான நிலையே நீ சரியான நிலையை நீ ஏற்றுக்கணும் அப்படி வராங்க. அப்போ அதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதெல்லாம் இந்த காஞ்சி பெரியவர் போன்றவங்களுடைய விளக்கெல்லாம். அப்புறம் முகம் பெரியவா உரையாடுவாரா பொத்தப்பா சொல்லுவாரா அப்படி இப்படின்னு. அதே பிராமண ஜாதி தான் பிரம்ம ஞானியான பிரம்மேந்திர இது சொன்னார். அப்போ அதை எங்கே போயிட்டு கொட்டுறது? அதனால் அதெல்லாம் இல்லை. தனக்கு சாதகமாக இருக்கிற பொய்யை பிராமணன் அப்படியே அதை ஏற்றுக்கின்னு அதை ஆழ பதிய வச்சுக்கின்னு அதுதான் அப்படியே ஸ்ட்ராங்காக வச்சுன்னு ஆத்திரப்படுவான். அவ்வளோதான். ஆத்திரப்படுறதுக்கு அதை உபயோகப்படுத்தின்னு இருப்பான். தான் ஆத்திரம் நியாயம்தான் அப்படின்ற மாதிரிலாம் பண்ண இருப்பான். அவங்களும் போயெல்லாம் அது இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளாக இருந்தால் பரவாயில்ல, 2000 வருஷம் ஊறி போச்சு, அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அவ்வளோதான். நீங்கள் நான் பிராமின் உள்ளங்களே, அதுவும் நான் ரெண்டாவது பிரிக்கிறேன் அந்த நான் பிராமணர்களே, பிராமணனிடம் மண்டையை கொடுத்து மரமண்டியை ஆயிட்டு நான் பிராமின்களே நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகி அவன் அழியும் போது சேர்ந்து அழியறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்கள். ஏன் அந்த மாதிரி தான் யூத சமயம் அழிந்தது, சமணம் அழிந்தது, பௌத்தம் அழிந்தது, இந்து சமயமும் 6ஆம் நூற்றில் அழிந்தது. இதை எடுத்து சொல்வதற்கு யாருமே இல்லை. பிரம்மேந்திர பிராமணராக பிறந்த தொட்டு அவரால் பிராமண ஜாதின்னு சொல்லி ஓப்பனாக அச்சு உழைக்க முடியல. அது ஒரு காரணம். அது அந்த பிராமண காஸ்டில் பிறந்துட்டா ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துடுது அவங்களுடைய எண்ணத்து மேலே. இவ்வளோ தான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அதனால் கிட்டத்தட்ட இப்போ நான் மட்டும்தான் அதை சொல்கிறேன். ஆனால் பிரம்மேந்திரோட ஆசீர்வாதத்தை வாழ்த்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், சரியாக செயல்படுற அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் இதை ஒப்புக்கொண்டுட்டார். ஆமாம், நான் அந்த மாதிரி இருந்தது உண்மைதான்னு சொல்லிட்டார் அவர். அதனால் அது ஒரு இவங்களுடைய விமர்சனம் எனக்கு அது ஒரு மேட்ரே கிடையாது. அந்த விமர்சனங்கள் உங்களை பாதிச்சிடக்கூடாது, அவ்வளோதான். அதை போய் படித்து பார்த்தா அதை போய் அதில் கொஞ்சம் நம்பிக்கை வச்சு ஒரு அவங்க சொல்கிற உண்மையாக இருக்குமோ நினச்சேன்னா நீங்கள் போயிட்டேன் கொஞ்சம் நேரம் துளுக்கிறது கூட காலி பண்ணுவோம். அதனால் அதை பற்றி எச்சரிக்கை சொல்லுகிறேன். புண்ணியம் என்பது இருந்தால்தான் இந்த அடியார்களை டேயின்னு கூப்பிட்றது கேவலமாக. நம்ம என்ன வாழ்க்கை வாழறோம், அவங்க என்ன வாழ்க்கை வாழறாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த இவங்க பெரியவான்னு சொல்கிறவங்க அந்த எச்சரிக்கைலாம் அந்த சமய அந்த ஜனங்களை ஏற்றி வளர்க்கவே இல்லை. அகந்தியை ஏற்றி அது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தன்னம்பிக்கைன்ற பேரில் அகந்தியை ஏற்றி வளர்த்து வச்சுக்கிறான். வச்ச உடனே அது துடுதுடுன்னு வந்து ஜாதிலாம் எல்லாம் குருநாத சொல்லி சொல்லி முடிக்கல, டேய் நாயை போய் உன்னால தான் அடிப்பேன், தான் அடிப்பேன், டக்கு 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 வந்துட்டு அப்பயே தெரிஞ்சு போச்சு. எதுவுமே இல்லை, வெறும் அகந்தை. அது மட்டும் இல்லை, தன்னம்பிக்கைன்ற பேரில் அது அகந்தையாக இருக்குது. அது நான் சொல்கிறது சரியானது என்பதற்கு நிரூபிக்கிறதுக்காக தான் மேல் உலகத்தில் காஞ்சி பெரியவர் எப்படி தேரில் எப்படி விசிறி எறியப்பட்டார் அந்த தெய்வீக நுழைவாயிலே தெய்வீக வந்து எப்படி விசிறியப்படுன்னு காமிச்சான் கடவுள். அவ்வளோதான். எனக்கு என்ன தெரியும் அதை பற்றிலாம். காஞ்சி பெரியவர் இந்த மாதிரி ஒரு ஏதோ கற்பிதம் பண்ணிட்டோமோ அப்படியே அவனை உண்மையை சொல்கிறான், அதை வச்சு அவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது அவனுங்களை. நான் வேறு கற்பனை பண்ணி இருக்கிற வேலையை விட்டு சும்மா கட்டி இப்படி ஒரு கொதை கட்டி அப்படியே ஒன்றும் அப்படியே அவங்கள டவுன் பண்ணிடலாம். யார் அந்த மாதிரிலாம் நினச்சா அது மாதிரி மடையந்தான் அந்த மாதிரி நினைப்போம். நான் சொல்கிறேன், உண்மையே சொன்னாலே காஞ்சிபுரம் வீசி எறியப்பட்டார்னு சொன்ன உண்மையை சொன்னாலே கூட அவங்கள திருத்த முடியாது. உண்மையை சொன்னாலும் கூட அவனுங்களை நம்புற ஆண்களை அவங்களை திருத்த முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு the depth of Brahmin ஈவில்ன்றது அவ்வளவு ஆழமானது, அவ்வளவு கடுமையானது. அந்த பாய்சன்றது அது வலிமையான சிந்தனை, வலிமையாக்கி வலிமையாக்கி மேலும் மேலும் வலிமையாக்கி அது கெடுதியை நோக்கி எப்பொழுதும் வேகமாக நகர ஆரம்பிச்சிச்சு. அது அழிவினை மாத்திரம்தான் சந்திக்கும் என்பது எனது எண்ணம், எனது கணிப்பு, அவ்வளோதான். அழியாமல் இருந்தால் அவங்களும் திருந்தி காப்பாற்றப்பட்ட நல்ல விஷயம்தான். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கை வரல என்னுடைய அனுபவத்தில். அதனால் நான் அதிலெல்லாம் ஈடுபடலை. உங்களுக்கு நான் சொன்ன அதில் இருக்கிற விதி விலக்குகள் பிரம்மேந்திரை போன்றவரை ஒன்று ரெண்டு பேர் இருக்குதான் செய்வாங்க. அவங்களும் ஜாதியை சம்மட்டி கொண்டாடி பூணூலாம் அறுத்து போட்டுட்டு அது இல்லை அப்படின்ட்டு போயிடும். அவங்க அப்படி போனவங்க தான். இப்போ பின்பற்றினா அந்த மாதிரி போகலாம். அவங்களும் கூட சாப் கார்னர் வச்சுட்டு அதனால் அவங்க கொள்கைகளை பரப்ப முடியாமல் போயிடுச்சுன்றதை ஃபீல் பண்ணுறவங்களா தான் இருக்கிறாங்க அவங்களும். என்ன செய்யறது? அதனால் அன்பு நான் பிராமின் உள்ளங்களே நான் ஆரம்பிக்கிறேன். அந்த நான் பிராமின் உள்ளங்கள்லையும் இந்த பிராமண பொய்க்கு மண்டையை விற்று மரமண்டியை ஆயிர அளவுக்கு நீங்கள் பாவம் செய்திருந்தால் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அது முடிஞ்சால் புண்ணியம் செஞ்சால் அந்த புண்ணியத்தமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு வந்து மீட்கப்படலாம். அந்த மீட்கப்படுகிற ஒரு குழுக்கிட்ட தான் வந்திருக்கு. அதை நான் எடுத்து சொல்கிறேன்னா, ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெறுவது என்பது, ஆன்மீகம் யார் வேணா பேசலாம், ஆனால் தேர்ச்சி பெறுகிற உயர்ந்த நிலைகள் என்பது அதை வந்து கண்ணபிரான் தெளிவாக சொல்கிறார். கோடானு கோடிகளில் யாரோ ஒரு சிலர் தான் உண்மையானையும் முயலுகிறான்ற. ஆத்ம சாதம் கூட உண்மையிலேயே முயற்சி செய்கிறவங்க ஒரு சிலர் தானே, அவர்கள் யாரோ ஒருவன் தான் உண்மையிலேயே தேடுறான்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு அது ரொம்ப ஆங்கிலத்தில் the rarest of the ரேர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். அதனால் நானும் உடனே அப்படியே உலகத்தையே துருத்தி அவ்வளோ பேரும் அப்படியே அந்த மாதிரியான எண்ணெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் அந்த முட்டாளுக்கு தான் அந்த மாதிரிலாம் எண்ணம் இருக்கும். அவ்வளோ பேர் பிரம்மேந்திரரே இந்தியா முழுக்க 2 பேரை தேத்திட்டேன்னா அது எனக்கு பெரிய வெற்றின்னார் என்னுடைய பிரச்சாரத்துக்கு. நான் அப்புறம் கடைசி காலத்தில் ஒரே ஒருவனை மாத்திரம் நான் எண்ணுகிற விதமாக உருவாக்கி விட்டேனானால் அது எனக்கு பெரிய வெற்றிலாம் சொன்னார். அது மாதிரி 1-2 தான் பேரும். அந்த 1-2க்காக தான் இவ்வளோ பாடுபடுறேன் நானே. ஆனால் அது உங்கள் மூலமாக தான் அதெல்லாம் பரவி வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு இந்த தடைகளெல்லாம் உடச்சி அவங்கக்கிட்ட போய் சேரும்போது உண்மையான ஆன்ம சாதகம் எழுந்துக்கும் போது அவனை இவங்களுடைய பாப்பார விளக்குன்றது அவனை சுத்தமாக டிஸ்கரேஜ் பண்ணி அவனை ஒன்றுமில்லாதாக்கி அவனை திசை திருப்பி போ அவாவ ஜாதிக்கர்மா ஓ சார் நீ உன்னை வந்து பிராமண ஜாதி இல்லை, அவனை போய் அதை செய் இதை செய்யணும் அவனை திசை திருப்பி அவனை வீணாக்கிடுது. அது ஏன் பிரம்மன் தான் சொல்லி கொடுத்தாரு எனக்கு. ஏன் வர்ணாசிரமம் உடைக்கிறேன்றதுக்கு அவர் ரீசன் சொன்னார். உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர்கள் உருவாகாமலே போயிட்டாங்க இந்த சமயத்தில். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு தான் சொல்கிறார், மிகப்பெரிய மனிதர்களின் சுகம் இந்த சமுதாயத்தை இன்னும் புரியவே இல்லை. அவரே அட்டாக் பண்ணிங்களா இருந்தான். நீ வந்து சொந்த ஜாதியை போட்டு கோக்குறா, அது என்னது குசும பிராமன் ஒருத்தன் பேர் வச்சான். ரொம்ப மோசமானவனுங்க, ரொம்ப மோசமான, ரொம்ப பயங்கரமான மோசமானவன். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளோ பெரிய பிரம்மேந்திரா அந்த மாதிரிலாம் பண்ணானுங்க. அப்புறம் நான் அதை சொன்னதை எப்படி எனக்கு காட்டி கொடுத்து அவரை சதி திட்டத்தில் தான் அவரை இது பண்ணானுங்க. அதெல்லாம் நிறைய இருக்குது, அதை நிறைய பொறுமையாக சொல்லிக்கினே இருக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் அதனால் இவ்வளோ விளக்கம் விளக்கமாக ஏன் சொல்லி புரிய வைக்கிறேன்னா, பிராமண ஜாதியை பற்றி எச்சரிக்கை பல மடங்கு, 100 மடங்கு, 1000 மடங்கு எச்சரிக்கை கொண்டு வேலியிட்டு தடுத்து கொள்ளுங்கள். அவருடைய விளக்க வந்து உங்கள் மண்டையில் இறங்கி உங்களை விளக்க மூட்டாளாக மாற்றதை பார்த்துங்க. அது வேலி அமைப்பது. அடுத்தது பயிர் செய்து விளைவிக்க வேண்டும். அந்த பயிர் செய்வது தான் இதெல்லாம். அந்த பாவம் செய்யக்கூடாது, செஞ்சால் இப்போதைக்கு நம்மளை அண்டாது அப்படின்னு நினச்சிக்கின்னு செஞ்சிடக்கூடாது. ஆனால் அது துளி துளியாக சேர்ந்து பெரிய பாவமாக மாறும். அது ஒன்று. அடுத்தது புண்ணியம் செய்யணும். அது எங்கே நம்ம செய்கிற என்ன கண்டோன்னு நினைக்காத, அதுவும் துளி துளியாக சேர்ந்து பெரிய புண்ணியமாக மாறும்போது உனக்கு பெரிய நன்மையை தரும். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.